வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி முப்பத்தி எட்டு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி அறுபத்தெட்டு தான் இன்றைக்கி result. நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஆறு, இன்றைக்கி result எழுநூற்றி அறுபத்தி எட்டு. இந்த result அப்படியே திருப்பி இன்றைக்கி அப்படியே அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்கிறோம். ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. இன்றைக்கி ஆல் board பொறுத்தவரைக்கும் ஏழு எட்டு ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அற்புதமாக வந்து வின்னிங் பண்ணியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் தான் வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு மாஸ் கிட் நம்ம கிடைச்சிருக்குது. ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட்டு அழகாக நான் பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஏசி வந்து வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே நண்பர், இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஏ போர்டில் ஏழாம் நம்பர் மட்டும் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அது இருபது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி எழுநூற்றி அறுபத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் நமக்கு சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஒருவேளை இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, A B B C A C numbers கொடுத்துருந்தோம். result எழுநூற்றி அறுபத்தி எட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக நம்ம ஒரு செட் பாஸ் பண்ணி வைக்கிறோம். நேற்று நான் சொல்லியிருந்தேன், அடித்த நம்பர் தான் திரும்ப அடிப்பாங்கன்னு, அதே மாதிரி தான் அடிச்சுட்ருக்காங்க. ஸோ ஏசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம கொடுத்த நம்பர் ஏழு எட்டு நான் சொல்லி தான் கொடுத்துருந்தேன். அடித்த நம்பர் தான் திறந்து அடிக்கிறாங்க. டெய்லியுமே வந்து ஒரு அஞ்சாறு நாள் அதே தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுதான் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். வரும்னு தெரியும், ஆனால் ரெண்டு ஒரு நம்பர் வரும்னு தெரியும், ஆனால் ரெண்டு நம்பர் வரும்னு தெரியாது. ஆனால் ரெண்டு நம்பர் இன்றைக்கி ஏழாம் நம்பர் அதே அடிச்சிட்டாங்க, எட்டாம் நம்பர் அடிச்சிட்டாங்க. நேற்று அடித்த ரெண்டு நம்பர் அழகாக இன்றைக்கி கேமுக்குள்ளே கொண்டு வந்து உங்களுக்கு சொத்தமாக வந்து ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல் board பொறுத்தவரைக்கும் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் நீங்கள் வச்சிருப்பீங்க. அதில் ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஏ போர்டில் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா சி போர்டில் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஆல் போர்டில் ஏழு எட்டு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி எட்டு. அதில் வந்து பிசி வந்து அறுபத்தி எட்டு இன்றைக்கி. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பிசி அறுபத்தி எட்டுக்கு நம்ம ஒரு எழுபத்தி எட்டு கொடுத்துருந்தோம், ஒரு இருபத்தி எட்டு கொடுத்துருந்தோம், ஒரு முப்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம். டபுள்ஸில் வந்து எண்பத்தி எட்டு கூட வரும்னு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து நமக்கு மேட்ச் ஆகாமல் போச்சு. ஏன்னா நேற்று result பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி ஆறு, பிசி வந்து எழுபத்தி ஆறு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபி எழுபத்தாறு. ஓகேங்களா? நேற்று அடித்த ரிசல்ட்டை அப்படியே திருப்பி இன்றைக்கி வந்து எழுநூற்றி அறுபத்தெட்டை திருப்பி அடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ட்ராக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை முதல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்மளே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஆல் board பொறுத்த வரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப அடிக்க போகிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். நேற்று நம்ம அடித்த நம்பர் தான் ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதேமாதிரி இன்றைக்கி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எட்டாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் நான் கொடுக்குறேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு நம்பர் வரலாம் அல்லது ரெண்டு நம்பராவது வரணும். ஸோ வந்து நம்ம கணக்கு பிரகாரம் அப்படி தான் வருது. எல்லா இடத்துலையும் அப்படி தான் மேட்ச் ஆகுது. result அப்படி தான் அடிச்சிருக்கிறாங்க. ஆல் board பொறுத்தவரை எட்டு ஆறு உங்கள் கணக்கில் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா வந்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் டார்கெட்டை பார்த்தலாம். இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபது நாள், சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது. சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் வந்து ரெண்டு வந்து முப்பத்தி ஒரு நாள், அஞ்சு வந்து பதினெட்டு நாள், நாலு வந்து பதினேழு நாள், சைபர் வந்து ஒம்பது நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கும் ஒரு சைபருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தி மூணு நாள், மூணு வந்து முப்பத்தாறு நாள், அஞ்சு வந்து பதினாறு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, அறுபத்தெட்டு, அறுபத்தேழு, அறுபத்தி மூணு, முப்பத்தாறு, எழுபத்தெட்டு, எழுபத்தாறு, எழுபத்தி மூணு, முப்பத்தேழு, எண்பத்தி எட்டு, அறுபத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் எண்பத்தி ஏழு, எழுபத்தெட்டு, எண்பத்தி மூணு, முப்பத்தெட்டு, அறுபத்தேழு, எழுபத்தாறு, அறுபத்தி மூணு, முப்பத்தாறுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டு பார்த்துடலாம். பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு, மூணாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சா இந்த தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஏழாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் கொடுக்குறேன். அடிச்ச நம்பரை திரும்ப அடிக்க போகிறாங்க, அதனால் ஏழாம் நம்பர் உள்ளே வந்தாலும் வரலாம். அப்படி ஏழு மிஸ் ஆனால் மூணாம் நம்பர் வரலாம். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் முந்நூற்றி எண்பத்தாறு, முந்நூற்றி எண்பத்தி ஏழு, அறுநூற்றி எண்பத்தி மூணு, அறுநூற்றி முப்பத்தி எட்டு, முந்நூற்றி அறுபத்தெட்டு, முந்நூற்றி அறுபத்தேழு, எட்நூற்றி அறுபத்தி மூணு, எட்நூற்றி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி எழுபத்தெட்டு, முந்நூற்றி எழுபத்தாறு, எட்நூற்றி எழுபத்தி மூணு, எட்நூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி எண்பத்தெட்டு, முந்நூற்றி அறுபத்தாறு அப்படிங்கிற மாதிரி டபுள்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.